பெற்ற மனது. இன்று சனிக்கிழமை. மகள் மதிவதனி குழந்தைகளுடன் வருவதற்கு இன்னும் 24 மணி நேரம் காத்திருக்க வேண்டும். ஒரு வாரமாக பேர குழந்தையை பார்க்காமல் கண்ணில் கட்டியது போல் உள்ளது. மகளை அடிக்கடி பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்றுதான் உள்ளூரிலே தேடி பிடித்து இந்த மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுத்தும் வாரம் ஒரு முறைதான் பேர குழந்தைங்களை மகளையும் பார்க்க முடியும். அப்படிதான் மகள் மகிழ்ச்சியாகவே வருகிறாளா? வரும்போதெல்லாம் என் கணவர் இதை வாங்கி வர சொன்னார், அதை வாங்கி வர சொன்னார் என்ற புலம்பல் வேறு. இவ்வளோ நாட்கள் மனைவி சமாளித்திருந்தால் போல ஒரு முறை கூட இதை பற்றி புகார் கொடுத்ததில்லை மகராசி. மகள் வரும்போதே, அப்பா இந்த மாதம் இன்கம் டேக்ஸில் பணம் பிடிச்சிட்டாங்க, செலவுக்கு பணம் போதவில்லைப்பா, கிரைண்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு என்று இப்படி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி கொண்டு தான் வருவாள். மகள் வரும்போதே இப்படி ஏதும் பிரச்சனையோடு வருவாள் என்று தெரிந்தே கையில் தயாராக ஏடிஎம்மிலிருந்து பணம் எடுத்து வைத்துக்கொண்டு காத்திருப்பது வழக்கமாகிவிட்டது. இதில் மாப்பிள்ளைக்கு நேரில் வந்து கேட்பதற்கு கௌரவ குறைச்சல் என்ற நினைப்பு வேறு. மாப்பிள்ளையை பார்த்து எவ்வளோ நாளாகிவிட்டது, மகள் மட்டும் வந்து பார்த்துவிட்டு போவாளே தவிர மாப்பிள்ளை இந்த பக்கம் தலை வைத்து கூட படுப்பதில்லை. ஏன் என்றுதான் புரியவில்லை. மனைவியை இழந்து தன்னந்தனி மரமாக மனநொந்து நின்றபோது ஆதரவாக தோளை அணைத்து கொண்டு, நாங்கள் இருக்கிறோம் மாமா, மனம் தளராதீர்கள் என்று சொன்ன சமயம் எவ்வளவு தெம்பாக இருந்தது மனதிற்கு. ஆனால் அதோடு சரி, இந்த முதுமை காலத்தில் தனிமை கோலத்தில் நரகமாய் போன வாழ்க்கையில் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் புதிதாய் பிறந்தது போன்று ஒரு உற்சாகம் வரும். அன்றுதானே மகளும் பேரை குழந்தைகளும் தன்னை பார்க்க வருவார்கள். இப்படியே 6 மாதம் ஓடிவிட்டதே, இன்னும் எவ்வளவு காலம் இப்படி ஓட்ட முடியும் தெரியவில்லை. மகள் வீட்டில் போய் அவளுடன் தங்க தன்மானம் இடம் கொடுக்கவில்லை. ஆனது ஆகட்டு பார்ப்போம் என்று அமைதிப்படுத்திக் கொள்ள வேண்டியதுதான். ஏனோ அன்று ஒரே சூனியமாக இருந்தது மனதிற்கு. மகள் வீட்டுக்கு போய் குழந்தைகளுடன் சற்று நேரம் கழித்தால் தேவலாம் போல் இருந்ததோடு மாப்பிள்ளையை பார்த்துவிட்டு ஏன் தன்னை பார்க்க வருவதில்லை என்று கேட்டுவிட்டு வந்துவிடலாம் என்று கிளம்பியாகிவிட்டது. உச்சி வெயிலில் மண்டையை பிளக்கும் நேரம் பஸ் பிடித்து ஒரு வழியாக வந்து சேர்ந்தாகிவிட்டது. மகள் சற்றும் எதிர்பார்த்திருக்க மாட்டாள். சற்று நேரம் ஓய்வெடுத்துவிட்டு குழந்தைகளை அழைத்து கொண்டு கிளம்பி வந்து விட வேண்டும் என்ற முடிவோடு கதவை நெருங்கி அழைப்பு மணியை அடிக்க போனவர் மாப்பிள்ளையின் குரல் உரக்க கேட்கவும் அதுவும் தன் பெயர் அடிபடவும் தூக்கிய கையை அப்படியே நிறுத்திவிட்டு அமைதியாக நின்று கொண்டார். ஏ மதி, நாளைக்காவது மாமாவை பார்க்க நானும் வரேனே, அவரை பார்த்து 3 மாதம் ஆகிவிட்டதே.
என்ன மட்டும் ஏன் வரவிட மாட்டேன் என்று அழுச்சாட்டம் செய்கிறாய்? ஒன்றுமே புரியலை எனக்கு. பாவம் மனிதர் தனியாக இருந்துக்கிட்டு எவ்வளோ நொந்து போயிருப்பா. ஆதரவாக போய் நாலு வார்த்தை பேசக்கூட விட மாட்டேங்கிற. அப்படி என்னதான் பிரச்சனை உனக்கு? இது கேட்டவுடன் அப்படியே தூக்கி வாரி போட்டு விட்டது. ஏன் மகளா இப்படி, ஏன் இப்படி செய்கிறாள்? ஏங்க நீங்க கூடவா என்ன புரிஞ்சுக்கல என்றார் குரல் கம்ம. அம்மா இறந்த பிறகு பலமுறை நானும் அவரிடம் நம்முடனே வந்து தங்கிவிடும்படி சொல்லியும் அவர் பெண் வீட்டில் வந்து தங்குவது தன் தன்மானத்திற்கு இடம் கொடுக்கவில்லை என்று மறுத்துவிட்டது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அவருக்கு உங்கள் மேலே உள்ள அதிகமான பாசமும் எனக்கு தெரியும். உங்களை பார்க்காமல் ரொம்ப நாளைக்கு அவரால் இருக்க முடியாது. அது மட்டும் இல்லை, அவர்கிட்ட போய் எப்போ பார்த்தாலும் அது வேணும் இது வேணும் தொந்தரவு செய்வதற்கும் காரணம் இல்லாமல் இல்லை. வாழ்க்கையில் தனிமை மட்டும் ஒரு சோகம் இல்லை, அதை விட சோகம் தன்னால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை என்பதுதான். அப்படி ஒரு நிலை வந்தால் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பே இல்லாமல் போய்விடும். இது அவருடைய ஆயுளை கூட குறைக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால்தான் என் மனதை கல்லாக்கி கொண்டு நான் இப்படி நடந்துக்கிறேன் என்றாள் கண்ணீர் மல்க. இதை கேட்ட தந்தையின் மனம் பாகாய் உருகிதான் போனது. உடனே ஓடி சென்று தன் மகளை அள்ளி அணைத்து கொள்ள இதயம் துடித்தாலும் மனதை கட்டுப்படுத்தி கொண்டு எதையை கேட்காது போன்று வந்த வழியே திரும்பி சென்று விட்டார் ஒரு முடிவோடு. ஆம், மறுநாள் மகள் மதிவதனி வந்து தன்னை உடன் வந்துவிடும்படி அழைக்கும்போது தன்மானத்தை எல்லாம் மூட்டை கட்டி வைத்துவிட்டு அவளுடன் சென்று கொஞ்ச நாளாவது தங்கி வர வேண்டும். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.